ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. Spine problems அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா disc bulge, disc protrusion, disc herniation, listhesis, எலும்பு விலகி இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் பார்ப்போம். இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவும், ஸ்கயாட்டிகா மாதிரி. இந்த மாதிரி நார்மலா பெயின் வரும், காலில் மத மத வரும், காலில் வீக்னஸ் வரும். ஆனா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போற கண்டிஷன்ல இந்த பேஷண்ட்டுக்கு ஒரு கால் சிறுத்து போக ஆரம்பிச்சிருச்சு. இடது காலை விட வலது கால் வந்து சைஸ் வந்து சிறுசாக ஆரம்பிச்சிருச்சு. ஏன் அப்படின்னா இடுப்புல இருந்து வலது காலுக்கு போற நரம்போட பாதையில வந்து அழுத்தம் அதிகமாகி அந்த காலோட செயல்பாடு கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சு அவருக்கு வந்து அந்த காலே வந்து மெலிஞ்சு போக ஆரம்பிச்சிருச்சு. சாதாரணமா பார்த்தா தெரியாது, பட் நல்லா கவனிச்சு பார்த்து நாங்க எங்களோட அசஸ்மெண்ட்ல கண்டுபிடிச்சு தான் அவருக்கே நாங்க சொன்னோம். இவரோட கண்டிஷன் கொஞ்சம் வித்தியாசமான கண்டிஷன். இவரோட ரெண்டு தடவை ஸ்கேன் பண்ணிருக்காரு. ஃபர்ஸ்ட் டைம் ஸ்கேன் பண்ணிட்டு ஏழு எட்டு மாசம் கழிச்சு செகண்ட் டைம் ஸ்கேன் பண்ணிருக்காரு. அவ்வளவு பெரிய வித்தியாசம். ஃபர்ஸ்ட் டைம் பண்ணப்போ இப்போ டயமீட்டர் வந்து இப்போ L four L five L five S one டயமீட்டர்லாம் ஒரு அஞ்சு ஆறுன்னு இருந்தது. செகண்ட் டைம் பண்ணும்பொழுது எல் ஃபைவ் எஸ் ஒன் வெறும் டூ பாயிண்ட் நைன் தான் இருந்தது. இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்பு சுத்தமா அழுத்தி பாதையே கிட்டத்தட்ட இல்லைன்ற அளவுக்கு கொண்டு போயிடுச்சு.